வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ரீகன் பெஞ்சமின் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்கள். டென்னிஸ் அவர்கள் அணியை ஊக்குவித்துக் கொண்டு கோச்
வாழ்த்து.
டென்னிஸ் வடக்கு எருக்கலைப்பட்டியின் நம்பிக்கை நாயகன் கே டி சிம்சோன் வந்திருக்காரு.
கீழப்பொருணி இடையன்குளம் தங்கள் அணியை தயார் செய்தபடி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து களக்காடு சிதம்பரபுரம் சிவந்திபுரம், அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம்,
ஏ உள்ள வாங்கப்பா டீம் சீக்கிரம் டைம் ஆகுது.
அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம் செவன் ராக்கெட் புதூர்.
வடக்கு எருக்கலைப்பட்டியின் நம்பிக்கை நாயகன் ஜீரோ ஃபைவ் கே டி சிம்சோன்.
Jersey number சிம்சோ இல்லாம நாங்க இல்ல, நாங்க இல்லாம சிம்சோ இல்ல.
சிம்சோன் உங்க ஆட்டத்தை வெளிப்படுத்துங்க. இல்ல வடக்கு எருக்கலைப்பட்டி இன்னும் வெற்றி புள்ளியை தொடங்கவில்லை. Odaikkarai அணியினரும் இன்னும் வெற்றி புள்ளியை தொடங்கவில்லை.
Odaikkarai bonus. Jersey number zero seven pro kabaddi player.
ஆகாஷ் கவனமா அடிக்கணும்.
Third raid for Vadakku Erukkalapatti. Third raid
ஒரு வெற்றி புள்ளி வடக்கு எருக்கலப்பட்டி அணியினருக்கு.
Vadakku Erukkalapatti இரண்டு வெற்றி புள்ளிகள், ஓடகரை ஒரு வெற்றி புள்ளி.
ரெண்டு பயில தானே புண்டையில யோசிக்கான் பேக் போக வேண்டியதானே. பாத்துதான் இருக்கான் புண்டை பேக் போக வேண்டியதானே. அப்போ நியாயமா கொடுக்கான்.
One point for Vadakku Erukkalapatti.
நியாயம் கொடு. நல்ல மரியாதை அவன் கொடுத்தான். ஒண்ணுதான்
Vadakku Erukkalapatti மூன்று வெற்றி புள்ளிகள், ஓடகரை ஒன்று.
இல்ல இத இத உள்ள இருக்க கூடாது. அவனை இங்க அவனதான் உள்ள இருக்கணும்.
கீழ உப்பூரணி இடையன்குளம் தங்கள் அணியினை தயார் செய்து கொண்டிருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து களக்காடு சிதம்பரம் சிவந்திபுரம், அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம் செவன் செவன் ராக்கெட் புதூர்.
பிடிங்க.
பிடிக்கல.
Super tackle two point Odakkarai அணியினருக்கு.
வடக்கருக்கிலப்பட்டி நாலு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் ஓடகரை மூன்று வெற்றி புள்ளிகள். நாலு மூணு.
அடியில யாரும் விளையாடல,
வடக்கருக்கிலப்பட்டி அஞ்சு, ஓடகரை மூணு. புள்ளிகளின் வித்தியாசம் ரெண்டு.
Three plus two five point. Three plus two five point.
Vadakkarukilapatti பத்து வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் ஓடகரை மூன்று வெற்றி புள்ளிகள்.
Naveen.
பத்து மூணு. இடையங்குளம் கீழ உப்புரணி தங்கள் அணியை தயார் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
யாரும் இல்ல.
வடக்கருக்கிலப்பட்டி ஒரு வெற்றி புள்ளி.
Side change.
Side
Score என்ன?
வடக்கருக்கிலப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள், ஓடகரை மூன்று. பதினொன்னு மூணு.
ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஜெபர்சன் பால்பாண்டி.
ஏலே
Jersey number zero nine
என்னங்களே நம்ம அவன உள்ள இருக்குதுல்ல. இல்ல மறுமண ஆடலாம்ல, அவனே இறங்க சொல்லு.
Siam Samuel.
ரைட்டு நல்லா வைக்காமல பிறகு அவனே இறங்க சொல்லு. இந்த சோத்த முட்டை புண்டை புண்டை ரைட்டு போயிட்டா பிறகு எப்படி இருக்கும்? ஏன் கேவடைய வில்லாப்பம் விளையாடக்கு போவாங்க.
ஸ்கோர் சொல்லு ஜெபர்சன்.
வடக்கருக்கிலப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் ஓடகரை மூன்று வெற்றி புள்ளிகள். பதினொன்னு மூணு. பன்னெண்டு மூணு.
ஜெர்சி நம்பர் ஜீரோ செவன் நட்சத்திர ஆட்டக்காரர்.
Here.
வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் Odaikkarai மூன்று வெற்றி புள்ளிகள். பதினாலு மூன்று. Last five minutes of play. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
லைன் நம்பர் பாரு, line number
Line number Jerin, captain Jerin, கால் அடுங்க bro.
ninety six வடக்கு எருக்கலைப்பட்டி நம்பிக்கை நட்சத்திரம் ninety six.
Two twenty Deva.
Jersey number ninety six புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
Last four minutes of play. கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள். கீழ உப்பூரணி இடையன்குளம் தங்கள் அணியினை தயார் செய்து மைதானம் கிட்ட வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வீடு போனா குடி குடிச்சிட்டு போடுவோம்.
களக்காடு சிதம்பரபுரம்.
களக்காடு சிதம்பரபுரம் தங்கள் அணியினை தயார் செய்து
யார் போனா? இங்கே தான் போனா.
களக்காடு சிதம்பரபுரம் சிவந்திபுரம் தங்கள் அணியினை தயார் செய்து
அந்த அந்த பேக் எடுத்து பாரு.
ஆடுகளம் பக்கத்துல வாங்க சீக்கிரம். களக்காடு சிதம்பரபுரம் பிஆர்சி சிவந்திபுரம் ஆடுகளம் பக்கம் வாங்க. மேட்ச் முடிவடைந்துட்டது.
வடக்கெருக்கலப்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஸ்டார் ரைடர் ஆகாஷ் அவர்கள்.